யூபியினுடைய சிஎம் யோகி ஆதித்யநாத் வராருன்னாங்க, அந்த ஆள் வரல. நமக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தான் ஊர் ஏமாத்தி பழக்கம். இதென்ன முருகர் புதுசாகுது, நம்ம யூபியில முருகர் கோயில் எதுவும் இல்ல, இது என்னத்துக்கு வம்பு சமாச்சாரம். அந்த ஆள் வரல. பவன் கல்யாண கூட்டின்னு வந்தாங்க. அவர் வரும்போதே பிளைட் கோளாறு. முருகர் சொல்லிக்கிறார், వద్దు వద్దు అక్కడ పోవద్దు, వాళ్ళేమో నా పేర్ల మానాడని చెప్పేసి వాళ్ళ ఎలక్షన్ మీటింగ్ అక్కడ జరిగిపోతుంది, దానికి ఏంటి నీ పోతావో పవన్, వద్దు, అది నా మానాడు కాదు, అది అది ఎలక్షన్ క్యాన్వాస్ మానాడు, వద్దు పోవద్దు అని சொல்லிக்கிறார் முருகர். இவர் எப்படியே இறங்கி வந்துட்டார். பவன் கல்யாண் அங்க பேசும்போது முருகர் தான் என்ன வழி நடத்தினாரு, முருகர் தான் என்ன வளர்த்தாரு, நாட்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு சொல்றீங்க, முதல் புரட்சி தலைவர் முருகன், முருகர் புரட்சி தலைவர். பவன் கல்யாணம் வச்சு பாஜக ஏடிஎம்கே தேர்தல் பிரச்சாரம் பண்ணி தெலுங்கு ஓட்டர்ஸ் கவர போறாங்களா? அடேங்க அப்பா, ஒரு முருகர் மாநாட்டுல பெரியார் அண்ணா குறித்த விமர்சனங்கள் அடங்கிய ஒரு வீடியோ ஒளிபரப்பு செய்யப்படுதுன்னு சொன்னா அது அக்கா ஏடிஎம் அமைச்சர் பாக்குறாங்க. அப்ப இது வந்து முருகர் மாநாடுங்களா? முருகருக்கே விபூதி வச்சிட்டானுங்க பாத்தீங்களா? இந்த பிஜேபி சூரசம்ஹாரம் செய்ய போறது யாருன்னு கேட்டா நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.